அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல முதல் மாதமா வரக்கூடிய ஜனவரி மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத இந்த பதிவுல நம்ம கம்ப்ளீட்டா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணலாம். முதலாவது அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல மாத கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேருது. கேந்திர ஸ்தானாதிபதிகள், அஷ்டமாதிபதி, பாக்யாதிபதி, அதே போல வந்து பார்த்தோன்னா ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி எல்லாம் ஒன்று சேருது. மாத கிரகம் அப்படின்னு சொல்றது சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த நான்கு கிரகத்தையும் நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லுவோம். இந்த மாத கிரகங்கள் எல்லாம் பத்தாம் இடத்துல கேந்திர ஸ்தானமாகிய மிக முக்கியமான ஸ்தானத்துல பத்தாம் இடத்துல ஒன்னு சேருது. முதல் பதினைந்து நாள் நமக்கு வந்து பார்த்தோன்னா டென்த் ஹவுஸ்ல இந்த மாத கிரகங்கள் எல்லாம் டிராவல் பண்ணும். அதன் பிறகு லெவன்த் ஹவுஸுக்கு டிரான்சிட் ஆகும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு லெவன்த் ஹவுஸுக்கு மாத கிரகங்கள் எல்லாம் டிரான்சிட் ஆகும். இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா கேந்திர ஸ்தானாதிபதி பரிவர்த்தனை அமைப்புல பரிவர்த்தனை யோகத்தோடு இருக்கு. புதனும் குருவும் பரிவர்த்தனை அமைப்புல பரிவர்த்தனை யோகத்துல மிக சிறப்பா இருக்காங்க. அது ஒரு அட்வான்டேஜ். அடுத்து மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினைந்தாம் தேதி செவ்வாய் வந்து லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாகி உச்சமாயிடுவார். யோகாதிபதி உச்சமாகிற ஒரு மாதம். ஸோ அது நான் ஒரு பிளஸ்ஸா பாக்குறேன். அடுத்து இந்த மாதத்துல அஷ்டமாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் ஒன்று சேர்ந்து பத்தாம் இடம் பதினோராம் இடம் டிராவல் பண்றாங்க. அது சின்ன சின்ன தடை அமைப்புகளை கொடுக்கும். தடை அமைப்புகளோட முன்னேற்றம் அப்படிங்கிறது மீனத்துக்கு உருவாகும். ஸோ இதுதான் வந்து இந்த மாதத்துல இருக்கிற பிளானட்டரி பொசிஷன். இயர்லி பிளானட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. ஏழரை சனியோட செகண்ட் பார்ட்ல இருக்கும் ஜென்ம சனி. ஒரு மாதிரி கஷ்டம், கவலை, வருத்தம், குழப்பம், மைண்ட் ஒரு ஸ்டெடியா இல்ல, பிரஷர் அமைப்பு அதிகமா இருக்கு, தலைமையில ஒரு பாரம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுத்துரும். அதான் ஜென்ம சனி. டுவெல்த் ஹவுஸ்ல ராகு, சிக்ஸ்த் ஹவுஸ்ல கேது, ஃபோர்த் ஹவுஸ்ல குரு வக்ரம். ஸோ இதுதான் வந்து பிளானட்டரி பொசிஷனா அந்த ஜனவரி மந்த்ல இருக்கு. இப்போ இந்த ஜனவரி மாதம் மீன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரொஃபஷன், உங்களோட தொழில், உத்தியோகம் இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது உத்தியோகத்துல ஒரு மாதிரி சுமை அமைப்பு இருக்கும். ஆனா ப்ரமோஷனை எதிர்பார்க்கலாம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதை வந்து எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல இருக்கிற தடுமாற்றங்கள்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். ஏன்னா யோகாதிபதிகள்லாம் பத்து பதினொன்னு கனெக்ட் பண்றாங்க. அதுலயும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப் மீனத்துக்கு ப்ரொஃபஷனல் லைஃப்ல ரொம்ப நல்லா இருக்கு. உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்கு மாதத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஃபேவரா இருக்கு. முதல் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உத்தியோகத்துல உயர்வு, உத்தியோகத்துல வளர்ச்சி, உத்தியோகம் சார்ந்த வகையில ப்ரமோஷன், சம்பள உயர்வு இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. இதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஒரு பாயிண்டா நான் சொல்றேன். இருந்தாலும் அஷ்டமாதிபதி பிளஸ் ருணரோக சத்ருஸ்தானாதிபதி எல்லாம் இணைஞ்சிருக்கிறதுனால சுமை அமைப்பு இருக்கும், நிறைய பொறுப்பு இருக்கும், ப்ரெஷர் அமைப்பு இருக்கும், ஒர்க் லோடு அதிகமா இருக்கும். எல்லாத்தையும் சமாளிக்கணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டோடய சமாளிச்சிடுவீங்க. ஏன்னா குரு பார்வையில் இருக்கு. ஜென்மசனி ஒரு மாதிரி உங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சு முன்னேறிடுவீங்க. எனவே உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமையோட ஒரு உயர்வு, நீங்க செய்யற அந்த முயற்சிக்கான அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அடுத்தது தொழிலை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது அட்வைசபிளான டைம் பீரியட் இல்லை.
ஜென்ம சனி போயிட்டு இருக்கு, விரைய ராகு நடந்துகிட்டு இருக்கு. அதில் இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. பிசினஸ் ஐடியாலஜிலாம் இப்போ நிறைய வரும். இந்த மாதத்துல பிசினஸ் தொடங்கலாமா, பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணோம், பார்ட்னர்ஷிப்பில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிற ஐடியாலஜிலாம் நிறைய வரும். ஸோ அதெல்லாம் இப்போதைக்கு இறங்காம உங்களை நீங்கள் சேஃப்டி பண்ணிக்கோங்க. குறிப்பாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இப்போ வந்து அட்வைசபிள் இல்லை. ஜென்ம சனி விலகட்டும், அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. பார்ட்னர்ஷிப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அந்த பணத்தை மறந்துடுங்க. அதில் ஒரு நல்ல ப்ராஃபிட் இந்த நேரத்தில் கிடைக்காது. அது ஒரு மாதிரி வருத்தத்தை தான் சேர்த்து கொடுக்கும். அதில் நெருங்கிய நண்பர்களோட சேர்ந்துட்டு பிஸ்னஸ் பண்ணுறேன், பிஸ்னஸ் ஐடியாலஜி இருக்குது, அதை பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம்னு ஐடியா பண்ணுறேன்னா இப்போதைக்கு பண்ண வேண்டாம், தள்ளி போடுங்க. பண்ணவே வேணாம்னு சொல்லலை, பண்ணலாம், இப்போதைக்கு டைம் சரியில்லை, தள்ளி போடுங்க. அதில் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஆல்ரெடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த பிஸ்னஸில் ப்ராஃபிட் இந்த மாதத்தில் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் தடை தாமதத்தோட ஒரு மாதிரி சுமை அமைப்புகளோட ஒரு மாதிரி சிரமத்தோட கிடைக்கும். ஆனால் கிடைக்கும். ஆரம்பத்தில் எல்லா சிரமத்தையும் பட்டுருவீங்க. மாதத்தோட பிகினிங்ல இருந்து ஒரு மாதிரி பிளானிங்லாம் பண்ணி கொஞ்சம் ஹெவியாக ஹார்ட் ஒர்க் போட்டு உங்களுடைய தொழிலை வந்து வீழ்ச்சி அடைய விடாமல் ஓரளவுக்கு தாங்கி பிடிச்சி எடுத்துட்டு போவீங்க. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அந்த போட்ட எஃபோர்ட்டுக்கான ஒரு வெற்றி, அந்த வெற்றி சாரை சுவைப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த மந்த்ல ஸ்டார்டிங்ல குழப்பத்தில் ஸ்டார்ட் பண்ணாலும் பிஸ்னஸ் வந்து போக போக க்ரோத் ஆகி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இந்த மாதத்துல உச்சம் ஆயிடுவார் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு. அது லாபஸ்தானத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வருது யோகம். எனவே ப்ராஃபிட் இந்த மந்த்ல உங்களுக்கு ஒரு திருப்தியை தரக்கூடிய அளவுல இருக்கும். எனவே தொழில் உத்தியோகத்துல சுமை அமைப்பு இருக்கும். ஆனால் அந்த சுமை அமைப்புக்கு தகுந்த வெற்றியும் இந்த மாதத்துல உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அடுத்தது குடும்ப வாழ்க்கையை நம்ம ரிசர்ச் பண்ணும்போது ஒரு மாதிரி குழப்பம் கலந்து இருக்கு. குடும்ப வாழ்க்கையில வந்து ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்றாங்க, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி குழப்புறாங்க. யாரும் ஒரு ஒருமித்த மனநிலையோட வர மாட்றாங்க. ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு டைரக்ஷன்ல பயணிக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கொடுக்கும். இந்த மந்த்ல ரெண்டாம் அதிபதி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பதினோராம் இடத்துல உச்சம் ஆகுறதுனால நினைக்கிறத செயல்படுத்த முடியும். ஃபேமிலியோட சப்போர்ட் கிடைக்கும். குடும்பத்துல சுப மாற்றத்திற்கான அடித்தளம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நிறைய பேருக்கு நிகழும். வீட்டுல ஒரு சுப நிகழ்வு, சுப மாற்றத்திற்கான அந்த முயற்சிகளை தொடங்குவீங்க. அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். தனலாபம் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதுனால குடும்பத்துடைய தேவைகள், எண்ணங்கள், நீங்க ரொம்ப நாளா செய்யணும்னு ஆசைப்பட்ட விஷயம் அதெல்லாம் அந்த மந்த்ல செயல்படுத்துவீங்க. இதெல்லாம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு. நிறைய பேர் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுவீங்க, கிரகப்பிரவேசம் பண்றது, அதே மாதிரி வந்து வீடு கட்டுறதுக்கு மன போடுறது. ஸோ அதெல்லாம் அந்த மந்த்ல பாசிட்டிவா இருக்கு. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு இந்த விஷயம்லாம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் குரோத்தை கொடுக்குது. அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியில ஒரு சுப நிகழ்வு, சுப நிகழ்வு சார்ந்த பேச்சுவார்த்தை இதெல்லாம் சிறப்பா இருக்கும். அடுத்த குடும்பத்துல மூத்த சகோதரத்துவத்தோட காரசாரமான வாக்குவாதம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்பத்துல மூத்தவர்கள் இருக்காங்கன்னா அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமா இருக்கணும். மூத்த சகோதரத்துவம், மூத்த மகன் அல்லது மூத்த பிள்ளைகள், அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய வயதில் மூத்த பெண்மணிகள், இவங்களால ஒரு மாதிரி வாக்குவாதம், கருத்து வேறுபாடு இதெல்லாம் வரலாம். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஆதாயத்தோட பேசுவீங்க. இந்த மாதத்துல யார்கிட்ட என்ன பேசினாலும் ஆதாய நோக்கத்தோட பேசுவீங்க. அந்த பேச்சில் வந்து அந்த தன்மை வெளிப்படும். அதே மாதிரி உங்களுக்கு தேவையானதை பேசியே சாதித்து கொள்ளக்கூடிய வல்லமை இந்த மந்த்ல உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ அதுவும் நான் மீனத்துக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக பார்க்குறேன். பொதுவாகவே மீனம் பேச்சு சாதுரியம் மிக்கவர்கள் தான். இவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா அவ்வளோதான், நிறைய பேசிக்கிட்டே போவாங்க. ஆனால் கருத்தா பேசுவாங்க, நல்ல விஷயங்களை பேசுவாங்க, நிறைவா பேசுவாங்க. ஆனால் சில பேருக்கு அது ஒரு மாதிரி அட்வைஸ் மாதிரி காதுல ஏறி கொஞ்சம் பிடிக்காத மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனம் லாப நோக்கத்தோட பேசி உங்களுக்கு தேவையானதை பேச்சால அடைஞ்சிருவீங்க. உடைய பேச்சால அதை ஈர்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த மந்த்ல உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி சில சமயங்கள்ல காரசாரமான பேச்சுவார்த்தைகள் வரலாம். அந்த நேரத்தில் வார்த்தைகளில் நிதானம் தேவை. மேலும் இந்த மாதத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. கொடுக்குற வாக்கை காப்பாற்ற முடியாது. ஸோ அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவீங்க. ஸோ அதில் கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்தது நம்ம பார்க்குறது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஏழாம் அதிபதி கேந்திர ஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல, அப்புறம் பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. சனி பகவானுடைய பார்வை வேற ஏழாம் இடத்துல. அதனால திருமண முயற்சியில சில தடுமாற்றங்கள் இருக்கும், தடை அமைப்புகள் இருக்கும், குழப்ப அமைப்புகள் இருக்கும். இந்த மந்த்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னா முயற்சி பண்ணலாம். ஏன்னா உபஜய ஸ்தானத்துக்கு புதன் போறாரு. ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியோட போய் இணைகிறாரு. அந்த இடத்துல சுக்கிரனும் சூரியனும் இருப்பாங்க. அது குழப்பம்தான். பேச்சு வார்த்தைகள்ல கொஞ்சம் பார்த்து செய்யறது நல்லது. இப்ப நீங்க வந்து ஏதோ ஒரு சுப விஷயத்துக்கு ஒரு பொண்ணு பார்க்க போறீங்க அல்லது ஒரு மாப்பிள்ளை வீட்டை பார்க்க போறீங்க அப்படின்னா வார்த்தைகள்ல நிதானமா இருக்கணும். பேசக்கூடாத பேசிடக்கூடாது. பேச்சால கெட்டது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த மாதத்துல நிகழலாம். அப்படியே நல்லா பேசி திருமணம்லாம் கைகுடி வரப்போ தேவையில்லாத சொல்லி தேவையில்லாத பேசி அப்படியே கலைச்சு விடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதில் குடும்ப உறுப்பினர்கள்ல சம்மந்தம் இல்லாம பேசுறவங்க யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்களாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த பொண்ணு வீடு பார்க்க போறப்ப, அதே மாதிரி மாப்பிள்ளை வீடு பார்க்க போறப்ப. மற்றபடி இந்த மாதத்துல குழப்பத்தோட சுப செய்தி உண்டு. திருமண முயற்சியில பண்ணலாம், ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. ஆனா தடை அமைப்பு கூடவே இருக்கும். தடை தாமதத்தோட தான் சுப செய்தி கிடைக்கும். அதே மாதிரி மேட்சஸ்லாம் கொஞ்சம் சரியா பார்த்துக்கோங்க. சனி பார்வை ஏழுல இருக்கிறதுனால பொருத்தம் இல்லாத ஜாதகங்கள் அதிகமா வரலாம். அதில் திருமண பொருத்தம்லாம் சரியா பார்த்து பண்றது ரொம்ப நல்லது. அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து போய்க்கணும். இந்த மாதத்தை பர்டிகுலராக நம்ம ரிசர்ச் பண்ணும்போது பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஓரளவுக்கு பரவாயில்லை. மன வாழ்க்கையில் இருந்த குழப்பம், வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட மன உளைச்சல் இதெல்லாம் கொஞ்சம் குறையுது. வாழ்க்கை துணை விட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள்லாம் இப்போ ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட மன உளைச்சல், அவங்களுக்கு ஏற்பட்ட தேக ஆரோக்கிய பிரச்சனை அதெல்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். இருந்தாலும் அஷ்டமாதிபதி ருணரோக சத்ருஸ்தானாதிபதியோட ஏழாம் அதிபதி இணைஞ்சு போயிட்டு இருக்காரு, டிராவல் பண்றாரு. எனவே இந்த மாதத்துல வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் சகிப்புத்தன்மையும் தேவை. அவங்க என்ன சொன்னாலும் பெருசா காதுல வாங்கிக்காம அனுசரிச்சு அப்படியே அழைச்சிட்டு போயிடுறது ரொம்ப நல்லது. எனவே கவனம் இருந்தால் திருமண வாழ்க்கையும் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பு தான்.
அடுத்தது நம்ம பார்க்குறது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம். இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோன்னா மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குது. மே மாதம் வரைக்கும் பொறுமை தேவை. இந்த மாதத்தை பர்டிகுலராக நம்ம ரிசர்ச் பண்ணும்போது குழந்தை பாக்கியத்தில் ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு சுப செய்தி கிடைக்கும். ஏன்னா யோகாதிபதியுடைய பார்வையில் வந்து அஞ்சாம் இடம் வந்துடும். அதே மாதிரி சுபகிரகங்கள்லாம் பார்க்குது. அதனால ஒரு சில மருத்துவ செலவு, அந்த குழந்தை பாக்கியத்துக்கான முயற்சிகளை தொடங்குவீங்க, மருத்துவ செலவை ஸ்டார்ட் பண்ணுவீங்க, செக்கப்லாம் அந்த மாதத்தில் பண்ணுவீங்க. ஒரு சில செலவுகளோட இந்த மாதத்தில் அந்த குழந்தை பாக்கியத்தான முயற்சிகள் தொடங்க ஆரம்பிக்கும். இந்த மாதத்துல தடை தாமதத்தோட ஒரு சிலருக்கு சுப செய்தி கிடைக்கும். ஆனா வந்து ஸ்கோர் லெவல்ல ரொம்ப லோவில் தான் இருக்கு, கொஞ்சம் கம்மியான வாய்ப்பு தான் இருக்கு. இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க, சுப செய்தி உண்டு. அட்லீஸ்ட் அந்த முயற்சிக்கான மருத்துவ செலவாச்சும் பண்ணலாம், செக் பண்ணலாம். பாதிப்பு எந்த பக்கம் இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்றதுக்கு இது ஏதுவான நேரம். ஸோ அது வந்து நான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா சொல்றேன். அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். பிள்ளைகளோட அதிகமான கருத்து வேறுபாடு வரலாம். ஏன்னா அஷ்டமாதிபதி ருணரோக சத்ருஸ்தானாதிபதியோட பார்வையில ஐந்தாம் இடம் வந்துடும். மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பிள்ளைகள், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், அதே போல வந்து பார்த்தோன்னா பிள்ளையுடைய எதிர்காலம் பற்றிய விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி வருத்தம், கவலை, குழப்பம் வந்துட்டு போகலாம். பிள்ளையுடைய உறவு நிலையில கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். பிள்ளையுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். ஸோ இது வந்து இந்த மந்த்ல நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, காதல் உறவு, காதல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடியவராக இருக்கீங்கன்னா இந்த மாதத்தில் பர்டிகுலராக பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதல் உறவு, காதல் சார்ந்த விஷயங்களை சில குழப்பம், வருத்தம் வந்து நீங்கலாம், சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நீங்கலாம். எனவே சற்று கவனமாக இருக்கிறது சிறப்பு. அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் ஒரு மாணவராக இருக்கீங்க, உங்களுக்கு இந்த மந்த் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நான்காம் இடத்துல குரு வக்ரத்தில் இருக்காரு. கல்வியில கொஞ்சம் தெளிவு உண்டாகும். கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல ஓரளவுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். அதுலேயும் குறிப்பா பார்த்தோன்னா பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஏற்றம் உண்டு. கல்வியில இருந்த தடுமாற்றம் குறையும், முயற்சி தடை விலகும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும். ஜென்மத்தில் இருக்கிற சனி ட்ராக்கை மாத்தும். ஒரு தெளிவான பாதையில பயணிக்க கூடாது. கவனச்சிதறல் அதிகமாக கொடுக்கும். மைண்ட் வந்து ஒரு ஒரு நிலையா இருக்காது, மாத்தி மாத்தி யோசிச்சுட்டு இருக்கும், குழப்பிக்கிட்டே இருக்கும். இது படிப்போமா அது படிப்போமான்னு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு தெளிவான ஐடியாலஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்காது. அதனால ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எதை படிக்கணும், லாஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு கொடுக்கணும், எதை படிச்சா நம்ம நல்லா ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த மெத்தடாலஜி, அந்த ஐடியாலஜியை ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. கவனத்தை வந்து அதிகமாக திசை திருப்பிக்கிட்டே இருக்கு, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை வணங்கி ஒரு பத்து நிமிஷம் ப்ரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அது பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். எனவே ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதத்துல பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நல்ல முன்னேற்றமும் நல்ல மாற்றமும் உண்டு. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மைண்ட் செட்ல கொஞ்சம் கவனமா இருங்க. கவனச்சிதறலுக்கு ஆளாகாம உங்களை நீங்க பராமரிச்சுக்கிறது நல்லது.
அடுத்தது இந்த மாதத்துல பொருளாதாரம் நம்ம பார்த்தோம்னாக்கா நிறைய பேருக்கு கடன் சுமை வரலாம். கடன் சார்ந்த சிந்தனை அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்துல கேது, டுவெல்த் ஹவுஸ்ல வந்து பார்த்தோம்னா ராகு. ஸோ இந்த காம்பினேஷன் இருக்கிறதுனால இந்த மாதத்துல பர்டிகுலரா பார்த்தோம்னாக்கா கடன் கொடுக்கறது வாங்குறது இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பழைய கடனை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். ஆனா கையில பணம் தங்காது. கடன் வாங்கி சுபமாற்றம் பண்ணுவீங்க. பணத்தின் மேல சிந்தனை அதிகமா போகும். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பணம் சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கும். ஆனா பண வரவுல பெருசா தடை அமைப்பு இருக்காது. கணிசமான பண வரவு இருக்கும். தேவைகள் எண்ணங்கள் பூர்த்தியாகும். ஆனா கடன் கொடுக்கறது கடன் வாங்குறது இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல யாருக்காச்சும் பண உதவி பண்ணினா கொடுக்குற பணம் அவ்வளோ சாமானியமா திரும்ப வராது. ஸோ அதுல கொஞ்சம் கிளியரா இருங்க. கையில எதுவும் பணமா வச்சுக்காதீங்க. நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. டுவெல்த் ஹவுஸ்ல இருக்கிற ராகு தொடர் விரைய செலவை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. மாத்தி மாத்தி செலவு வந்துகிட்டே இருக்கும். மாற்று கருத்தே கிடையாது. குரு பார்வையில் இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. எல்லா செலவையும் அதை பிடிங்கி இதில் போடுவீங்க, இதை பிடிங்கி அதில் போடுவீங்க, அப்படியே மாத்தி மாத்தி சமாளிச்சுட்டு போவீங்க. அதுதான் ஒரு பாசிட்டிவா இருக்கு. எனவே கையில பணமா வச்சுக்க வேண்டாம். கடன் உதவி பண்ண வேண்டாம். கடன் வாங்கினாலும் ஹை லெவல்ல கடன் வாங்கி மாட்டிக்க வேண்டாம். இந்த நேரத்துல கடன் சிந்தனைலாம் கடுமையா வரும். பெரிய கடன் வாங்கி மாட்டிக்காம கொஞ்சம் சேஃபா ஜேர்னி பண்றது ரொம்ப நல்லது. ஃபைனலாக தேக ஆரோக்கியம். இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய பார்ட்டே வந்து ஹெல்த்து தான். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருங்க. அதுலேயும் வந்து நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்க, வயதில் மூத்தவராக இருக்கீங்க, ஒரு அறுபது வயதை கடந்தவராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், எதுலேயும் போய் இறங்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் உங்களோட இன்னர் பீஸுக்கு கொடுத்துருங்க. மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கணும். அடுத்து உங்கள் தேக ஆரோக்கியம், நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சி பண்ணுங்க. வெளியிடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. அதே போல் வந்து பார்த்தோன்னா ஏதாச்சும் டிராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு கொஞ்சம் தூரம் ஏதாச்சும் ஆன்மீக யாத்திரை அல்லது வெளியிடங்களுக்கு பயணப்படுறது, சேஃப் அண்ட் ஜேர்னியாக இருக்கணும். அதை மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம். அதே போல் இந்த மாதத்தில் ரிஸ்கியான விஷயங்கள்ல கால் வைக்காதீங்க. பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போடலான்னு இருக்கேன், ஃப்ரீயாக இருக்க எனக்கு பிடிக்கல, என்ன ஏதாச்சும் நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன் புதுசாக, நல்ல விஷயம் தான், ட்ரை பண்ணுறது நல்ல விஷயம் தான். ஆனால் அது எந்த விதத்துலையும் உங்கள் ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது. ஒன்றுமே இல்லாத விஷயத்த அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சுமையை இழுத்து உங்கள் மேலே போட்டுக்காதீங்கன்னு சொல்கிறேன். அதனால் இந்த நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். குறிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸ் ஒரு அறுபது வயதை கடந்தவங்களா இருக்கீங்கன்னா உங்களுடைய இன்னர் பீஸுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. இன்னர் பீஸ் அது வந்து இம்ப்ரூவ் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. மெடிடேஷன் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தை வணங்க ட்ரை பண்ணுங்க. பசங்க கூட பேசுறதுக்கு டைம், அதுக்கான டயத்தை ஒதுக்குங்க. ஸோ இப்படி உங்களை ரிலாக்ஸாக பார்த்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. மற்றபடி எந்த ஏஜ் கேட்டகரினராக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் கொஞ்சம் ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கணும். மருத்துவ செலவு அடிக்கடி வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன உளைச்சல் நிறைந்த காலகட்டம் அப்படிங்கிறதுனால தலைவலி அடிக்கடி வரும். முடி உதிர்வு பிரச்சனை இருக்கும். நிறைய பேருக்கு முடி கொட்டும், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அதே போல் வந்து பார்த்தோன்னா தலையில பல யோசனை ஓடிட்டே இருக்கும். முடிவெடுக்கிறதுல சில சிரம அமைப்பு இருக்கும். முக்கியமா பார்க்கும்போது ஷோல்டர் பெயின், இடுப்பு வலி, முதுகு வலி, கால் பாதத்துல ஏதாச்சும் பிரச்சனை, கால் பாதத்துல வலிகள் இருக்கிறது, சி இது போல ஏதாச்சும் ட்ரபிள் கொடுக்கும். எனவே இந்த மாதம் பர்டிகுலராக பார்க்கும்போது இப்போ நான் சொன்ன பகுதிகளில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. அதில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா உடனே மருத்துவ பரிசோதனை செஞ்சு அதுக்கான ரெக்டிஃபை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த மாதத்துல தான தர்மம் அதிகமாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். முக்கியமாக உணவு தானம் பண்ணுங்க. அது வந்து மீனத்துக்கு ஒரு மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கும். அடுத்தது இந்த மாதத்தில் சந்திராஷ்டம தினம் எப்போ இருக்கு உங்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பதினொன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, பதிமூன்றாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக வருது. இந்த ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு இந்த தினங்களில் முக்கிய முடிவு, முக்கிய மாற்றங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகளை தொடங்காமல் இருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா சந்திரன் அஷ்டமத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் நிறைய தொய்வு நிலைகள் வரும், மன வருத்தம் வரும், அடையாளம் புரியாத கவலைகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. அதனால் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு இந்த தினத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகளை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஓவராலாக அந்த ஜனவரியை பொறுத்த வரைக்கும் மீனத்துக்கு தொடர் மாற்றங்கள் உண்டு. ஒர்க் ப்ரெஷர்லாம் அதிகமாக இருக்கும். ஜாப், பிஸ்னஸ் இது சார்ந்த வகையில் நிறைய சிந்தனை இருக்கும். சில பேருக்கு வேலையே இருக்காது. அவங்களுக்கெல்லாம் வேலையை நினைச்சு ஒரு கவலை இருக்கும். அந்த வேலையெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதான்னா கிடைக்கும். எஃபோர்ட் கொஞ்சம் கூட போடணும். எஃபோர்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும். ஸோ ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபை காட்டிலும் செகண்ட் ஹாஃபும் உங்களுக்கு சூப்பர் பாசிட்டிவாக இருக்குது. செவ்வாய் உச்சமாகிற மாதம் அப்படிங்கிறதுனால நினைச்சதை செயல்படுத்துறதுக்கான ஆற்றல் உங்களுக்கு இந்த மாதத்தில் உருவாகும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணி செயல்படுறது ரொம்ப நல்லது. ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து இந்த மாதத்துக்கான ஒரு ப்ரிடிக்ஷனாக நான் கொடுத்துருக்கேன். முயற்சியை தொடர்ச்சியாக பண்ணுங்க. உங்களுடைய எஃபோர்ட்டில் வந்து கான்ஃபிடண்டாக இருங்க. டெஃபினட்டாக அந்த மந்த்தில் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா, புக்தி, அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே நூறு சதவீத பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரம் இதுக்கான ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.